ஓம் காமாதிகாமாம் கமலாசனஸ்தாம் காமியப்பிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவீம் கலயாமி சித்தே. இஷ்டதேவதாபியோ நமஹ. மாலை முரசு இறை நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷங்களை பற்றி நாம் இங்கே சிந்தித்து வருகின்றோம். இந்த மாதத்திலே மிகவும் அதிகமான பலன்களை நமக்கு தரக்கூடிய மஹாளய பக்ஷம் என்றால் என்ன, மஹாளய அமாவாசை என்றால் என்ன, பொதுவாக ஒவ்வொரு மாதமும் நாம் செய்யக்கூடிய அமாவாசை தர்மங்கள் என்ன, அமாவாசை என்று நாம் என்ன செய்ய வேண்டும் போன்ற சில விஷயங்களை நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். இந்த ஆண்டு mahalaya paksha என்று சொல்லக்கூடிய பித்திருக்களின் தினமானது செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்கி 21ஆம் தேதி வரை ஒரு பட்சமாக நாம் கொண்டாடி வருகின்றோம். அந்த முறையிலே mahalaya paksha என்றால் என்ன என்பதை முதலில் சிந்திக்க உள்ளோம். நம்முடைய இந்து சம்பிரதாயத்திலே காஞ்சி மகா சுவாமிகள் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், ஒவ்வொரு பூஜைகளையும் வழிபாடுகளையும் நாம் செய்யும் பொழுது அந்த வழிபாடை நாம் ஏன் செய்கிறோம், அதை செய்வதாலே நமக்கு என்ன பலன் கிடைக்கும், நாம் அதை செய்யும் பொழுது அந்த தெய்வத்திற்கு, அந்த தெய்வங்களுக்கு, அந்த பிதற்களுக்கு என்ன கிடைக்கும் என்று நன்றாக நாம் தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை செய்தால், அந்த தர்மத்தை செய்தால் நமக்கு அது இன்னும் விசேஷ புண்ணியங்களை தரும் என்று கூறுவார்கள். அந்த முறையிலே இந்த மகாலய பட்சத்தை நாம் ஏன் செய்ய வேண்டும், மஹாளய பக்ஷம் செய்வதாலே நமக்கு என்ன புண்ணியங்கள் கிடைக்கும் என்று முதலிலே நாம் சிந்திக்க உள்ளோம். நம்முடைய பிதற்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் இந்த உலகத்தை விட்டு விட்டு மேல்லோகத்திற்கு சென்ற பிறகு ஓராண்டு காலம் கழித்து அவர்களுக்கு பித்ருலோகத்திலே ஒரு இடமானது அமைகிறது. அந்த பித்ருலோகம் என்றால் என்ன என்று நாம் சிந்திப்போமேயானால், நாம் இருப்பது பூலோகம் என்று பெயர். நமக்கு மேலே புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் போன்ற லோகங்கள் இருக்கின்றன. பூலோகத்தின் கீழே அதலம், விதலம், சுதலம், மகாதலம், ரசாதலம், தலாதலம், பாதாளம் என்ற லோகங்கள் இருக்கின்றன. அப்படி ஒவ்வொரு லோகத்திலேயும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள், மனுஷர்கள், ரிஷிகள், பித்ருக்கள், நாகக்கூட்டங்கள் போன்ற ஒவ்வொருவரும் வசிக்கின்றார்கள். அப்படி மேல் லோகத்திலே இருக்கக்கூடிய ஒரு லோகத்தின் பெயர் பித்ருலோகம் என்று கூறுவார்கள். ஒரு சில புராணங்களிலே யமப்பட்டணம் என்று பேசப்படுகிறது. அந்த பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு யமதர்மராஜர் ஒரு ஆசி வழங்குகிறார். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய பிரதமை முதல் துவங்கி தேய்பிறை முழுக்க அமாவாசை முடிய இந்த 15 நாட்களும் நீங்கள் முன்னோர்களாக நீங்கள் பிதலோகத்திலே வசிக்க வேண்டாம், பூலோகம் சென்று உங்களுடைய வம்சங்களை, குடும்பத்தை, சந்ததிகளை பார்த்துவிட்டு அவர்கள் தரக்கூடிய சாத்தங்களை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிதலோகம் வாருங்கள் என்று அங்கேருந்து அவர் அனுப்புகிறாராம். அப்படி பிதலோகத்திலிருந்து வரக்கூடிய முன்னோர்கள் இந்த 15 நாட்களும் பூலோகத்திலே வாசம் செய்வார்களாம். எங்கே வாசம் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்தந்த வம்சங்கள் இருக்கக்கூடிய வீட்டின் வாசலிலே இருந்து அவர்கள் அந்த வம்சத்தை பார்க்கிறார்கள். நாம் தரக்கூடிய தர்ப்பணங்கள், நாம் தரக்கூடிய தானங்கள் இவைகளை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசீர்வாதம் செய்கிறார்கள் என்று கூறுகிறது நமது சாஸ்திரங்கள். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியாகாரி விவர்ஜிதா என்று ஸ்ரீமத் பகவத்கீதையிலே அர்ஜுனருக்கு கிருஷ்ண பகவான் உபதேசம் செய்வார். அர்ஜுனா, உனக்கு எந்த விஷயத்தை செய்ய வேண்டுமோ அதிலே ஏதேனும் தயக்கம் இருந்தால், குழப்பம் இருந்தால், நீ செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று சாஸ்திரம் என்று கூறுகிறது என்று அதை யோசித்து முன்னோர்களை கேட்டு அந்த சாஸ்திரத்திலே உள்ளபடி உன்னுடைய கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று அழகாக கூறுவார். அதன்படி ஸ்ரீ ராமபிரானும் நிறைய தர்ப்பணங்கள் சாத்தங்களை செய்தார் என்று நாம் புராணங்களிலே பார்க்கின்றோம். ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் அதே போன்று நாரதர் சொல்படி முக்கியமான தர்மங்களை செய்கிறார். ஸ்ரீ பீஷ்மரும் சாந்தனு மகாராஜாவுக்குரிய தர்ப்பணங்களை செய்து அனுகிரகத்தை பெற்றார் என்று நாம் புராணங்களை பார்க்கின்றோம். அதுபோன்று நிச்சயமாக அனைவரும் செய்ய வேண்டிய ஒன்று mahalaya paksha. இந்த 15 நாட்கள் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், முக்கியமாக மஹாளய அமாவாசை என்று நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள். ஏன் அதை நாம் தர்ப்பணமாக செய்ய வேண்டும்னு சில பேர் நம்ம கேட்கலாம். அதுக்கு உதாரணம் சொல்கிறார் மகா பெரியவர். ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறான். போஸ்ட் ஆஃபீஸில் போய் அவனுடைய நண்பனுக்கு ஒரு 100 ரூபாய் பணம் அனுப்புகிறான். இந்த 100 ரூபா வாங்கி வச்சுட்டார் அந்த போஸ்ட்மேன். நீ போயிட்டு வாப்பா, நாளை கையில் அந்த பையனுக்கு போய்டு அப்படின்னு சொல்கிறார். இவன் கேட்குறான், எப்படிங்க நீங்கள் காசு இங்கே வச்சுருக்கீங்க, எப்படி அவனுக்கு போகும் அப்படின்னு கேட்குறான். அப்போ என்ன பதில் சொல்கிறார் அவர்?
இதுவும் போஸ்ட் ஆஃபீஸ் தான், அந்த ஊரில் இருக்கிறது போஸ்ட் ஆஃபீஸ் தான். இப்போ திருச்சியில் ஒருத்தர் அனுப்புகிறார் பணத்தை, நம்ம சென்னையில் வாங்கிக்க போகிறோம். அதே 100 ரூபாய் நமக்கு இங்கே வராது. திருச்சியில் ஒரு மகன் 100 ரூபா இந்த பேரில் அனுப்புகிறான் இந்த அட்ரஸுக்கு அப்படின்னா மணி ஆர்டரா நமக்கு நம்ம ஊரில் அந்த பணத்தை நம்ம வாங்கிக்கிறோம். அதே போன்று வெளிநாட்டு டாலர்கள் நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வரோம், இந்தியாவில் கொடுத்து நம்ம ஊர் பணமாக மாற்றிக்கிறோம். அதே போன்று இங்கே பூலோகத்தில் யாரோ ஒருத்தர் இந்தியாவில் இருக்கார். இந்தியாவில் அவருடைய மனைவி இருக்காங்க, கணவர் வெளிநாட்டில் இருக்கார். இந்த மனைவிக்கு அன்றைக்கி பிறந்த நாள், திடீர்னு சர்ப்ரைஸாக ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறார். என்ன பண்ணுறார், அந்த நாட்டிலேருந்தே அவர் அந்த கடைக்கு பணத்தை அனுப்பிச்சிடுறார். அவர் பணமாக தான் அனுப்புகிறார். ஆனால் அந்த மனைவிக்கு பொருளாக வந்து சேருது, கிஃப்டாக வாங்கிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம இந்த பூலோகத்தில் பண்ணுறோமோ அதே போன்று மேல் லோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பித்திருக்களுக்கு இங்கே நாம் அளிக்கக்கூடிய அந்த எள்ளு ஜலம் போன்றவைகள் அவர்களுக்கு தேவையான உணவாக அங்கே சென்று அடையும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஏன் அந்த ஜலமாக போய் சேருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய மனித பிறவிக்குண்டான உடம்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்பொழுதும் போன்று அதிகமாக தேகம், எலும்பு, நரம்புகள், இரத்தம் போன்றவை சேர்ந்து நம்முடைய உடம்பு. இது போன்ற உடம்பு அல்ல தேவர்களுக்கு, இது போன்ற உடம்பு அல்ல பித்திருக்களுக்கு. இப்போ அவளுக்கு எப்படி உடம்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஒரு மகன் இருக்கார். அவர் அப்பாவை உயிர் போன பிறகு, அவர் தவறிய பிறகு அவரை அந்த உடம்பை அக்னியில் சம்ஸ்காரம் பண்ணி தானம் பண்ணிடுறார். அப்போ அந்த உடம்பு அவருக்கு இல்லை. இப்போ வேறு எப்படி அந்த உடம்பு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அழகாக நமக்கு சாஸ்திரங்கள் கூறுகின்றது. பிருத்திவி, அப், தேஜோ, வாயுஹு, ஆகாஷஹா என்று கூறும் முறையிலே நம்முடைய உடம்பு, மனித பிறவியில் இருக்கக்கூடிய உடம்பானது அதிகமாக மண் சார்ந்த விஷயங்களையும் அதோடு சேர்ந்து ஜலம் சார்ந்த ஒரு தன்மையும், அக்னி சார்ந்த ஒரு தன்மையும், காற்று சார்ந்த ஒரு தன்மையும், ஆகாசம் சார்ந்த ஒரு தன்மையும் சேர்ந்தது. மனித உடலிலே சதை, மாம்சம், தோல் போன்றவைகள் மண் சார்ந்த விஷயங்களாகவும், இரத்தம் என்பது ஜலத்தின் அம்சமாகவும், உணவு ஜீரணமாகிறது இல்லையா, அது அக்னியின் அம்சம்னு சொல்லுவாங்க. ஜாடரா அக்னின்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடம்புல ஒரு விதமான உஷ்ணம் இல்லை, சூடு இல்லை அப்படின்னா அந்த உணவை செரிக்காமல் இருக்கும். அப்போ அந்த அக்னி தான் நம்ம அந்த உணவை நமக்கு செரிக்கிறது. பிராணன் என்று சொல்லக்கூடிய மூச்சுக்காற்று ரூபமாக பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் போன்றவைகள் காற்று சம்பந்தமாக நம்முடைய தேகத்திலே இருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் இடைவெளி இருக்கோ அதுதான் ஆகாச சம்பந்தம். அப்போ அந்த மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைகள் ஐந்தும் சேர்ந்த ரூபம் நம்முடைய உடம்பு. ஆனால் பித்திருக்களுக்கு நாம் பார்த்தோமேயானால் 80% ஜலம் சார்ந்த தேகமாக இருக்கு அவங்களுக்கு. 20% தான் மற்ற நான்கும். அப்போ ஜலம் அதிகமாக அவங்களுக்கு தேவைப்படுது, தாகம் அதிகமாக அவங்களுக்கு இருக்குது. அந்த தாகத்தை போக்கக்கூடியது இந்த மந்திரபூர்வமான எல்லோடு சேர்த்த ஜலம். எனவேதான் நாம் அனைவரும் ஒவ்வொரு அமாவாசை என்றும் இது போன்ற தர்ப்பணங்களை நாம் செய்கிறோம். அதே போல் மகாலய பட்சத்திலே இந்த 16 நாட்களும் பிதற்கள் நம்முடைய பூலோகத்திலே வாசம் செய்வார்னு பார்த்தோம். இந்த 16 நாட்களும் நம்ம என்ன பண்ணணும் முறையா அப்படின்னு கேட்டோம்னா, தினமும் காலையிலே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு பிதற்களை மனதிலே நினைத்து தர்பையிலே ஒரு கூர்ச்சத்தை தட்டிலே ஸ்தாபனம் செய்து அந்த பிதற்களை நினைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலன் நமக்கு கிடைக்கின்றது. மகாலய பட்சத்திலே பிரதமை என்று தர்ப்பணங்களோ சார்த்தங்களோ தானங்களோ செய்தால் நமக்கு தனலாபம் ஏற்படும். திதி என்று நாம் செய்வதாலே வம்சவிருத்தி ஏற்படுகின்றது. திருதி என்று தர்ப்பணங்கள் தானங்கள் செய்வதாலே விருப்பங்கள் நிறைவேறும். சதுர்த்தி என்று தர்ப்பணங்கள் செய்வதாலே எதிராகக்கூடிய தொல்லைகள் நமக்கு நீங்குகின்றது. பஞ்சமி என்று செய்வதாலே தனலாபமானது கிடைக்கின்றது. சஷ்டி என்று செய்வதாலே நல்ல புகழ் நமக்கு கிடைக்கின்றது. சப்தமி என்று தர்ப்பணம் செய்வதாலே தலைமை பதவி நமக்கு ஏற்படும். அஷ்டமி என்று செய்வதாலே மனைவி, தாய், மகள், சகோதரி போன்றவைகளுக்கு நல்ல அனுகிரகம் கிடைக்கின்றது. தசமி என்று நாம் தர்ப்பணங்கள் செய்வதாலே மனதால் நாம் நினைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறுகின்றது. ஏகாதசி என்று நாம் செய்வதாலே வேத சாஸ்திரங்களிலேயும் பக்தியிலேயும் நமக்கு நாற்றம் அதிகமான விருப்பமானது ஏற்படும். துவாதசி என்று நாம் தர்ப்பணம் செய்வதாலே அதிகமாக சொர்ணங்கள், தங்கங்கள் நம் இல்லங்களிலே சேரும். திரையோதசி என்று நாம் தர்ப்பணம் செய்வதாலே நீண்ட ஆயுள் கிடைக்கின்றது. சதுர்த்தசி என்று நாம் தர்ப்பணம் செய்வதாலே உடல் ஆரோக்கியம் கிடைக்கின்றது. அமாவாசை என்று நாம் செய்வதாலே முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது. இவ்வாறு இந்த 16 நாட்களுக்கும் 16 பலன்கள் நமக்கு கிடைக்கின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு மகன்களும் தந்தைக்கு அல்லது தாய்க்கு அவர்கள் மேல்லோகம் சென்ற பிறகு மிகவும் சிறப்பான ஒன்றை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் என்ன செய்வது என்று ஒரு சிஷ்யர் ரிஷியிடம் கேட்கின்றார். அப்பொழுது அந்த ரிஷியானவர் கூறுகிறார், மகனே, சிஷ்யனே, சித்திரை மாதம் 1ஆம் தேதி துவங்கி பங்குனி மாதம் 31 முடிய இந்த ஓராண்டு காலத்திற்குள்ளாக 365 நாட்களிலே 96 நாட்கள் மட்டும் ஒரு முக்கியமான தினங்கள் இருக்கின்றன. அந்த நாட்களிலே முன்னோர்களை வேண்டி தர்ப்பணம் செய்தால் உனக்கு தேவையான அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று அந்த ரிஷியானவர் கூறுகிறார். அப்போ அந்த சிஷ்யன் கேட்கிறார், அந்த நாட்கள் என்னென்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். முதலிலே 12 மாதங்களில் வரக்கூடிய மாத பிறப்பு, சித்திரை 1, வைகாசி 1 போன்று 12 மாதங்கள் வரக்கூடிய மாத பிறப்பன்று தர்ப்பணங்களை செய்ய வேண்டுமா. இரண்டாவது 12 மாதம் வரக்கூடிய அமாவாசைகள். மூன்றாவது 14 மனுக்கள் ஆரம்பிக்கும் தினம், பஞ்சாங்கத்திலே மன்வாதி என்று போட்டிருப்பார்கள் அந்த தினங்கள். நான்காவது யுகாதி என்று பெயர். கிருதயுகம் துவங்கிய நாள், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் போன்று 4 யுகங்களும் என்று துவங்கப்பட்டதோ அந்த தினம் ஒரு தர்ப்பணத்தின் நாளாகும். அடுத்ததாக mahalaya paksha வரக்கூடிய 16 திதிகள் சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக 12 மாதம் வரக்கூடிய வியதிபாத யோகத்திலே தர்ப்பணம் செய்ய வேண்டுமா. அடுத்ததாக வைதிருதி என்று சொல்லக்கூடிய நாட்கள் 12, அந்த நாட்கள். அடுத்ததாக அஷ்டகா என்று கூறுவார்கள். 4 மாதங்களில் வரக்கூடிய 4 அஷ்டமிகள், அதற்கு முன் நாள் ஒன்றும் மறுநாள் ஒன்றும், அஷ்டகா 4, அன்வஷ்டகா 4, பூர்வேத்யுகு 4. ஆக இந்த 96 நாட்களும் ஒரு குமாரன் தாய்க்காகவோ தந்தைக்காகவோ விரதம் இருந்து தர்ப்பணங்கள் செய்தால் அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் அவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய 21 தலைமுறை ஆசீர்வாதமும் அந்த மகனுக்கு கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இதன் பெயர் ஷண்ணவதி தர்ப்பணம் என்று கூறுவார்கள். இந்த 96 நாட்களும் செய்வது மிகவும் உயர்ந்தது. அது முடியாதவர்கள் இந்த 16 நாட்கள் செய்யலாம். இதுவும் முடியாதவர்கள் அவசியம் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்பொழுது ஏன் அந்த அமாவாசையை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று யோசிக்க உள்ளோம். அமாவாஸ்யா தினே பிராப்தே கிரகத்வாரம் சமாஸ்ரிதாக ஸ்ராத்தாபாவே ஸ்வபவனம் சாபம் தத்வா விரஜந்தி தே என்று சாஸ்திரம் கூறுகின்றது. ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இல்லங்களுக்கு வந்து மகன் அல்லது பேரன் நமக்காக தர்ப்பணத்தை செய்வான், அந்த ஜலத்தை நாம் அருந்துவிட்டு செல்லலாம் என்று வாசலிலே காத்திருப்பார்களாம். அப்படி நாம் தர்ப்பணங்கள் செய்யாமல், காக்கைக்கு உணவு வைக்காமல், இந்த தர்மங்களே செய்யாமல் இருந்தால் அவர்கள் நமக்கு சாபம் அளிப்பார்கள் என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். அதே போன்று ஒவ்வொரு முன்னோர்கள் ஒவ்வொரு பலன் நமக்கு தருகிறார்கள். நாம் தாய் தந்தைகளை திருப்தியாக பூஜித்து தர்ப்பணம் செய்வதாலே அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு வம்சவிருத்தியை கொடுப்பார்களாம் நம்முடைய தாய் தந்தையர்கள். அதற்கு மேலே இருக்கக்கூடிய தாத்தாவும் பாட்டியும் அவர்களை வரித்து தர்ப்பணம் செய்வதாலே ஏழ்மை விலகி நமக்கு செல்வ செழிப்பு கிடைக்குமா. அதற்கு மேல் இருக்கக்கூடிய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அவர்களை நாம் தர்ப்பணம் செய்து பூஜை செய்வதாலே நிறைய செல்வம் நமக்கு கிடைத்து தனலாபமும் சௌபாகியமும் கிடைக்குமாம். அதற்கு மேலே இருக்கக்கூடிய எள்ளு தாத்தா இருப்பார், அவர்களை பூஜித்து தர்ப்பணம் செய்வதாலே நம் இல்லங்களிலே எப்பொழுதும் நவதானியங்களுக்கும் அரிசிக்கும் உணவிற்கும் பஞ்சமில்லாமல் நமக்கும் நம் சந்ததிக்கும் நல்ல உணவு கிடைக்கும் என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். பிதா ததாதி சத் புத்திரானு கோதனானி பிதாமகா தனதாதா பவேத் சோபி யஸ்தஸ்ய பிரபிதாமகா தத்யாத் விபுலமன்னாத்யம் விருத்தஸ்து பிரபிதாமகா திருப்தாஹ சாத்தேன தே சர்வே தத்வா புத்திரஸ்ய வாஞ்சிதம் என்று கூறுகிறது. ஆகவே இவைகளை செய்வதாலே அந்தந்த முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கின்றது. நிறைவாக ஒவ்வொரு மாதமும் இந்த தர்ப்பணத்தை செய்து முடிந்தளவு அமாவாசை என்று யாரேனும் ஒரு 10 நபர்களுக்கு அன்னத்தை வாங்கி அளித்து அன்னதானம் செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், ஆயுகு புத்திரானு யசஸ்வர்க்கம் கீர்த்திம் புஷ்டிம் பலம் ஸ்ரீயம் பசூனு சுகம் தனம் தானியம் பிராப்னுயாத் பித்ருபூஜனாத் என்று கூறுகிறார்கள் ரிஷிகள். நீண்ட ஆயுளும் புத்திர சந்தானங்களும் பெரும் புகழும் கீர்த்தி என்று சொல்லக்கூடிய அருமையான புகழும் புண்ணியங்களும் நல்ல பலமும் வீட்டிலே தன லாபங்களும் மனதிலே இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி மன சந்தோஷமும் போன்ற அனைத்தையும் தரக்கூடியது இந்த அமாவாசை, mahalaya amavasya தர்ப்பணம். ஆகவே அனைத்து பக்த மைந்தர்களும் ஒவ்வொரு மாதமும் மறவாமல் அமாவாசை என்று நீர்நிலைக்கோ குளத்திற்கோ சென்று அல்லது வீட்டிலே தர்ப்பணங்கள் செய்து காக்கைக்கு உணவளித்து முடிந்த அளவு அன்னதானங்களை செய்து பெரியோர்கள் ஆசி பெற வேண்டி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம். வணக்கம்.